நேரம் நல்ல நேரம் நேயர்களுக்கு வணக்கம். ஓம் கம் கணபதியே நமக. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் மிவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு தங்க தமிழ் மூன்றும் தா. ஓம் சரவண பவ. நாளேன் செய்யினும் வினைதான் செய்யினும் என்னை நாடி வந்த கோலேன் செய்யினும் கொடுங்கூற்றேன் செய்யினும் குமர சேரிரு தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்வந்து தோன்றிடனே. ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் துணை. சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாற்றத்தை காணப்போகும் மகர ராசி நேயர்கள் என்னென்ன நற்பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கலாம். பொதுவாகவே மகர ராசி நேயர்கள் கரம் என்பது கடல் வீடு. கடலின் அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்து கொண்டு இருக்கின்றதே அப்படி உங்கள் மனதிலும் புது புது எண்ணங்கள் தோன்றிக் கொண்டே இருக்கும். எப்போதும் மற்றவர்களிடம் புது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்டபடி இருப்பீர்கள். சோர்வு அடைய மாட்டீர்கள். வாழ்க்கையில் தோல்வி அடைந்து அதல பாதாளத்துக்கு சென்றாலும் மறுபடியும் வீறு கொண்டு எழுந்து நிற்பீர்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி இரக்க சுபாவத்தை அதிகம் கொடுக்கும் சனி என்பதால் மனித நேயத்தோடு செயல்பட விரும்புவீர்கள். இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு சனி அதிபதி என்பதால் அதிக அளவில் பணம் வைத்து கொண்டிருந்தாலும் திடீரென்று ஏற்படும் செலவுகளுக்காக பணத்தை தேடுவீர்கள். பொருளாதாரத்தை பொறுத்தவரை ஏற்ற இறக்கங்கள் இருக்கவே செய்யும். வாழ்க்கை துணையை பற்றி சொல்லும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக சந்திரன் வருகிறார். உங்களுடைய வாழ்க்கை துணை கலாரசனை மிக்கவராக இருப்பார். உங்களை விடவும் நிதானமாக யோசித்து செயல்படுவராகவும் இருப்பார். உங்களின் வேகமான செயல்பாடுகளை விவேகத்துடன் சமாளிப்பார். வாக்கு சாதுரியமும் பெற்றிருப்பார். பத்தாம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதால் வாழ்க்கையின் மத்திய பகுதியில் சொந்த தொழிலில் இறங்குவீர்கள். கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் ஈடுபட்டு லாபமும் சம்பாதிப்பீர்கள். எங்கே பணமும் புகழும் சேர்ந்து கிடைக்குமோ அங்கே வேலை செய்யவே விரும்புவீர்கள். உயர்ந்த பதவி யோகம் உண்டு. சுக்கிரனின் ஆதிக்கம் காரணமாக கலைத்துறையினருடன் எப்பொழுதும் தொடர்பு கொண்டிருப்பீர்கள். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாக குரு இருப்பதால் உங்களின் செலவுகள் ஆன்மீக சார்ந்த விஷயங்களில் இருப்பது உங்களுக்கு நன்மை தருவதாகவும் இருக்கும். சனியின் பூரண ஆதிக்கத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு திருமாலிடம் மாறாத பக்தி இருக்கும். சிவ அம்சத்தின் சாரமாக சனி இருந்தாலும் பெருமாளை வழிபடுவதையே மிகவும் விரும்புவீர்கள். இந்த புத்தாண்டு மகர ராசிக்கு எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். கடந்த எட்டு ஆண்டுகளாக பல்வேறு துன்பங்களை சந்தித்து வந்த மகர ராசி நேயர்களே, வரும் புத்தாண்டு மாற்றத்தை தரும் ஆண்டாக அமையப் போகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு மகர ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை தரப்போகிறது, எந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பது குறித்து பார்க்கலாம்.
ஏழரை நாட்டு சனி ஆரம்பத்தில் இருந்தே பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வந்த மகர ராசிக்காரர்கள் எல்லாவற்றையும் இழந்துவிட்டேன், இனி இழப்பதற்கு ஒன்றுமே என்னிடம் இல்லை எனும் நிலையில்தான் இருப்பீர்கள். உடல் அளவிலும் மனதளவிலும் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வந்திருப்பீர்கள். சொந்த பந்தங்களுடன் பிரச்சனை ஏற்பட்டு வந்திருக்கும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கப் போகிறது. விடை தெரியாத கேள்விகளுக்கும் பதிலை தரும் அற்புதமான ஆண்டாக அமையும். உடல் அளவில் மனதளவில் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் தீரும். எண்ணம் சிந்தனை தெளிவடையும். புதியதொரு தைரியத்தை இந்த புத்தாண்டு உங்களுக்கு கொடுக்கும். குறிப்பாக குடும்ப வாழ்க்கையே இல்லை என்று நினைத்து வருத்தப்பட்டவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். வாக்கில் இருந்த தடுமாற்றங்கள் மாறும். பணம் சார்ந்து இருந்து வந்த அனைத்து நெருக்கடிகளும் சரியாகும். கடன்களை கட்டி முடிப்பீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தேவைக்கு மிஞ்சிய பணத்தை கையில் வைத்திருப்பீர்கள். மாணவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக அமையும். குடும்ப உறவுகளுக்குள் இருந்து வந்த பிரிவுகள், பிரச்சனைகள், சுணக்கங்கள் சரியாகும். மூன்றாம் இடத்தில் சனி பகவான் ஏழரை நாட்டு சனியாக பெயர்ச்சியாகி கழிவடையாக முடிவடைவதால் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏழரை சனி மார்ச் மாதத்துடன் முடிவடைகிறது. சனி முடியும் போது உங்களுக்கு மிகப்பெரிய நிம்மதியை ஏற்படுத்தும். மூன்றில் சனி குருவுடைய வீட்டில் வரும்போது நல்ல தன்னம்பிக்கையுடன் பல முயற்சிகளை எடுத்து வெற்றி பெறுவீர்கள். பிரிந்த உறவுகள் எல்லாம் தானாக தேடி வருவார்கள். நண்பர்களால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் அனைத்தும் மாறுபடும். நம்மை புரிந்து கொண்டு அனைவரும் வழிநடத்தக்கூடிய காலம் வரும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மகர ராசிக்காரர்களுக்கு மண் சேர்க்கை உண்டு. வீடு, மனை, தொழில் தொடங்கும் யோகமும் உண்டு. புதிய கார், இருசக்கர வாகனம் வாங்கும் யோகங்களும் உண்டு. தாய் பாசத்தில் மிஞ்சியவர்கள் மகர ராசிக்காரர்கள். இதுவரை உங்களை நினைத்து கவலையடைந்து வந்த தாய் நிம்மதி அடைவார்கள். தொழில் சார்ந்த விஷயங்களில் புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். ஏழை வருடமாக சுய சிந்தனையுடன் எந்த ஒரு வேலையும் செய்திருக்க மாட்டீர்கள். அந்த வழிகள் அனைத்தும் இப்பொழுது மாறப்போகிறது. தொழில், குடும்பம், வேலை, தாய் என அனைத்து பிரச்சனையில் இருந்தும் விடுபட்டு நிம்மதியாக இனி தூங்குவீர்கள். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும். தீர்க்க முடியாத கடன் சுமையில் இருந்து மீண்டு வருவீர்கள். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். கடந்த எட்டு வருடமாக தடைப்பட்டு வந்த திருமணங்கள் நடக்கும். புதிய காதல் கைகூடும். பிரிந்து வாழ்ந்து வந்த கணவன் மனைவி சேர்ந்து வாழ்வீர்கள். அப்பாவுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். கொடுக்கல் வாங்கல் சிக்கலும் தீரும். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். குறிப்பாக புதிய பட்டம், பதவி, பெயர், புகழ் உங்களை தேடி வரும். ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு நல்ல பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்புள்ளது. பத்தாம் இடம் லாபத்தில் வருவதால் பணவரவு மிகுதியாகவே இருக்கும். கடந்த ஏழரை ஆண்டுகளாக பூஜை வழிபாடு நடத்தி வந்த எல்லா பிரார்த்தனைகளும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நிறைவேறும்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். ஏழரை சனி முடிவடைந்தாலும் ராகு கேது பயிற்சி சாதகமாக இல்லை. இரண்டாம் இடத்தில் ராகுவும் ராசிக்கு எட்டில் கேதுவும் வருவதால் கோச்சார அடிப்படையில் நாகதோஷத்தை ஏற்படுத்தும். எனவே பேசுகின்ற வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். பண வரவுகள் இருந்தாலும் அதனை சுப விரயங்களாக செய்வது நல்லது. பணம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். எட்டாம் இடத்தில் கேது இருப்பதால் புதிய காதல் மலரும். புதிய உறவுகள் தானாக தேடி வரும். மாற்று பாலினம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கூட்டு தொழில் செய்பவர்கள் முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்க கூடாது. கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தொழில் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை கலைத்துறை, சினிமா, பட்டு நூல், வழக்கறிஞர்கள், அரசியல் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும் ஆண்டாகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமையப்போகிறது. மாணவர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். மாணவர்களுக்கு வாக்குஸ்தானத்தில் இருந்து வந்த சனி விலகுகிறது. மார்ச் மாதத்துக்கு பிறகு கல்வியில் இருந்த சுணக்கங்கள் தீரும். ஆன்சைட் வாய்ப்புகளும் வரும். அரியர் வைத்திருந்தவர்கள் அதில் தேர்ச்சி பெறுவீர்கள். மாணவர்களுக்கு நல்ல ஆண்டாகவே இந்த ஆண்டு அமையப் போகிறது. விரும்பிய துறைகள் கிடைக்கும் வாய்ப்பும் உண்டு. பெண்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். உங்கள் கருணை மனதை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைத்தாலே பல பிரச்சனை இருந்து நீங்கள் விடுபட்டு விடுவீர்கள். தொழில், சினிமா துறை சார்ந்து இருக்கும் பெண்களுக்கு சிறந்த வருடமாகவே அமையும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசியல் துறையில் இருக்கும் பெண்களுக்கு உயர் பொறுப்பு, உயர் பதவியை பெற்றுத்தரும். நீதித்துறை சார்ந்த பெண்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். பெண்களுக்கு எட்டு வருட கனவுகள் நிறைவாகும். இந்த புத்தாண்டில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபடுவது நல்ல பலனை தரும். நவகிரகத்தை நினைத்து விளக்கு போடுவது நல்லது. செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி வழிபாடு நல்ல பலன்களை இந்த புத்தாண்டில் உங்களுக்கு தரப்போகிறது. நேயர்களே, இந்த புத்தாண்டில் உங்களுக்கு எல்லா நன்மையும் பெற ஸ்ரீ முருகப்பெருமானை போற்றுவோம். ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் துணை. நன்றி.